அர்ஜுனன் சேர்ந்து இருக்கின்ற பொழுது தாயான வாசுகி
இறக்க
அந்த அஸ்வசனை ஓடி வந்து விடுந்தது அங்கத்திலே. அன்று முதல் இன்று வரையில் இவனை கொல்ல வேண்டும் என்று ஒரு நாளைக்கு ஆயிரம் சொட்டு பால் ஊற்றி வளர்த்து வருகின்றேன். ஆகையினால் தீருகிறது.
அப்படியா மைத்துனா?
நாகமே பொறு
ஒரு பொருளையும் மண் அடிக்காத.
இருக்கிறது உன்னை கொல்ல குறியாக எழுந்து வாடா குருட்சேத்திரதனிலே வந்தோ. அடே விளையாடி அர்ஜுனா, உன் வீரத்தை எம்மிடத்தில் காண்பிக்க வேண்டாம்.
அடே கண்ணா,
இதோ பார்.
அடே கண்ணா, அடே பார்ப்பேன் என்னடா கண்ணா, கோமல கட்டி பறக்க
தெரிய போகிறது பாராடா, என்னோட வஞ்சம் தீர்க்க
யாரு யாரு யாரு
தெரிய போகிறது பாராடா, என்னோட வஞ்சம் தீர்க்க போகிறேன் நானாடா. முன்னேரத்துல இருந்து இருக்கிறேன்.
அண்ணியா?
யார் நீயா?
ஆமா,
நான் பப்னாக்கு முன்னே நீ தான் வந்த.
ஆனா அப்பொழுதெல்லாம் இல்லாமல் இப்பொழுது குப்புன்னு ஒரு வாடை அடிக்குது.
வரும் வரும்.
தள்ளியது
ஆமா அம்மா மைத்துனா.
இவரு நம்ம தலை
ஜாமாலியா? யோ, நான் யார் தெரியுமா?
சுத்த குலாசனாச்சினி
மகாராஜா அவர் மேல வரல.
சுத்தகுலாசன்.
எங்க அண்ணன் அப்படி போய் வந்தாரு. அவர் பாட்டு சாப்பிட்டு வந்துக்கிறாரு. தான் வந்து
அந்த வாடை கிடையாது, இது வேறு வாடை.
ஏர்வாடை ஒரே முறப்பு வாசனை.
இரு இரு பார்த்துட்டு வரேன். அடே அப்பா, தாய் பாத்தியா
மைத்துனா
ஆ
யாரு?
யாருமா?
பகவான் பகவான் இருக்காரு.
திரு பச்சைப்பால். ஆ ஏய் கண்ணா,
அந்த இட பையன்.
போதும் போற ஊர்ல
வருகின்ற வழியில எத்தனை கால்வாய், எத்தனை ஏரி, எத்தனை குட்டை, எத்தனை கிணறுகள் இருக்கிறது. ஐயா, அந்த உடம்பு கொஞ்சம் கைவிட்டு வரக்கூடாதா?
குளிச்சுதான்
என்னய்யா ஒரே
மகாராஜா, நாங்க குளிக்கலாம் தான் தண்ணியாடு போனோம். குளிர் குளிர்துன்னு சொல்லி தெளிச்சு வந்துட்டாரு அப்படியே.
அர்ஜுனா, நீ மட்டும் கிடையாது,
டேய் கண்ணா,
சாவ போறீங்க.
ஏன் இருவர்களை இவனிடத்தில் ஓடி வந்து பத்தாவாக அகப்பட்டுக் கொண்டீர்கள்.
அடே பட்டேனத்து சொல்லாதே, நானே கூட அந்த சொல்லாதே. அந்த மகாதி உலகத்து மகிமை அறிந்து பட்டவன்
பகவாதி உலகத்தில் மகிமை அறிந்து பட்ட என்ன தேவலோகத்திலே
ஒரு முன்ன ஆளுகை என் தந்தை சிம்மாசனத்தில் ஆட்சி செய்தவன் நானடா.
அரங்கு செய்தவன் நானாடா, காடக்கூடிய ஒரு வருடமா, இரண்டு வருடமா, மூன்று வருடமா, நான்கு வருடமா, பதினான்கு வருடமாய் அலைந்து திரிந்தவன் நீயடா. நாட்டையும் வீட்டையும் விட்டு விட்டு காட்டிலே சென்று காய்கனை உண்டு உணரை உடுத்து வட்டப்பறவை படுத்து அந்த காடு இந்த ஆலைந்து திரிந்தவர் நீ.
டேய் கண்ணா,
அரசு என்றால் ராஜா என சொல்லணும். நான் எந்த நாட்டுக்கு ராஜா மாமா?
மைத்துனா அங்க தேசத்துக்கு இவனோட
உமது நாடு இவர் நாட்டுக்கு இவர் ராஜா, என் நாட்டுக்கு நான் ராஜா, இவன் எந்த நாட்டுக்கு ராஜா?
எங்க நாட்டுக்கு நான் ராஜா, அங்க தேசத்துக்கு அவன்
சரி மாமா, வீண் பேச்சு இடம் கிடையாது.
மைத்துனா சீக்கிரம் டைம் ஆகுதியா?
டைமா?
அதாவது
சரி, ஆகையினால் அர்ஜுனா, கணை நீ விடுகின்றாயா அல்லது நான் விடட்டுமா?
டேய் கண்ணா, விட்டு போவது கெட்டு போவதில்லை. முதலில் கணை நீ விடுறா பார்க்கலாம்.
அப்படியா மாமா, விட்டுடலாமா?
மைத்துனா ஏ அங்க முடியா?
ஆஹ் உன்னை பார்க்குறது சீர்து.
என்ன எங்கிட்ட சீரும்.
அடடேங்க அர்ஜுனா ராஜனி, உந்தனா இப்போ உந்தனா இப்போ அடடேங்க அர்ஜுனா ராஜனி, உந்தனா இப்போ அர்ஜுனோட மடிப்பேன் பார் உன்னை.
காப்பாத்துங்க மாமா.
திடமயனதுமல் திடமயனதுமல் மடமன் இருக்கிற திருடனை போல் ஒண்டியாக மொழிக்கிற குடகுடமா பால் ஊற்றி வளர்த்துட்டான், அரோமாக வைக்க போட்டுட்டான்.
மைத்துனா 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 இரியா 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 மைத்துனா இரியா
வேதனை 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 வேதனை. வரும்போதே சண்டை, வரும்போது உள்ள சண்டை. ஆஹ் இதை கட்டுறான்னா வேணாம், அதான் கட்டின்னு வருவோன்றான்.
மைத்துனா நாங்கள் என்ன நாங்கள் ஆடை அணிந்து வந்தாலும் நீங்கள் கசம் ஆகையால் அதெல்லாம் வேண்டாம்.
இப்போது
மைத்துனா
ஏனையா ஏனையா கணை தொடுக்கிற போது தடுத்து விட்டு அபசகுணம் போல.
மைத்துனா அந்த அர்ஜுனனை
கணை தொடுத்திருக்கின்றியே,
கொல்ல நீங்கள் எதை நோக்கி விட்டீர்?
கணை. ஓ ஏனையா சல்லியரி, அர்ஜுனன் ஒரு வீர வீரம் அளித்தவன்.
மைத்துனா மைத்துனா அப்படியா?
அவன் துடித்து சாகக்கூடாது என்பதற்காகத்தான் அவன் கழுத்தினால் லகுபிடித்திருக்கின்றேன்.
ஆ அப்படியா?
விடுத்தேனால் சிறம்பேர் முண்டை வேர் துடித்து மாள வேண்டும்.
யோ மைத்துனா வேண்டாம் வேண்டாம். ஏனென்றால் பக்கத்தில் பார்த்தையா கண்ணன் அவன் அவன் ஏதாவது
கண்ணன் சூதுமாக செய்து அர்ஜுனை காப்பாற்றி விடுவார்.
ஆமான்.
ஆகையினால்
ஆகையினால் அர்ஜுனன்
மார்பு அப்படி விடுத்தால்
விடு விடுத்தால் அர்ஜுனன்
ஒருவேளை அவர் மாண்டு போய்விட்டால் பார்க்கிற மக்கள் எல்லாம் கர்ணன் கழுத்துகளை பிடித்தார்.
மாண்டு விட்டால்
ஆனா சல்லியர் மறுத்து உரைத்தார், மார்பில் உரைத்தார்.
உரைத்தால்
அப்படி சல்லியருடைய வார்த்தை கேட்டு விட்டபடியினால் தான் கர்ணன் வெற்றி அடைந்தான் என்ற புகழ் உனக்கா எனக்கா?
விட்டுவிட்டால் யோ மைத்தனா எமக்கு தான் சேரும், உமக்கு எப்படி சேரும்?
ஆ
ஏனென்றால் நாங்கள் சொன்னது நான் தான் ஐடியா.
என்ன ஐடியா?
நீ நல்ல பேர் என்னுடைய மனைவி பிள்ளை நாடு அத்தனை சொத்து பத்திரம் விட்டு வந்திருக்கிறேன் நானு.
ஐடியா வாடா டேய்.
ஏய் ஏய் சல்லியா, ஏய்
மைத்துனா, நான் சொல்வது கேள்.
உன் வேலை என்ன வேலை?
மாமா என்ன உனக்கு மரியாதை இல்லையா?
ஏய் உன் வேலை என்ன வேலை?
என்னுடைய வேலை உனக்கு ரதம் செலுத்துவது.
ரதம் ஓட்டுற ஆளு, வண்டி ஓட்டுற ஆளு ஒழுங்கா வண்டி ஓட்டு.
ஆமா
எனக்கு அறிவு சொல்றவங்க அறிவாளி கிடையாது.
மைத்துனா, நான் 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 சொல்வது கேளு.
ஏய் உன் அறிவை உன் அறிவை கேட்டு நான் கனவெடுக்கிற முட்டாளம் கிடையாது.
அதனால முடியாதா?
எனக்கு நீதி நீ சொல்ல வேண்டாம். ஓட்டுற
அட உனக்கு போய் ரதம் ஓட்ட வந்திருக்கிறா. உனக்கு இன்று முதல் ரதம் ஓட்ட முடியாது, முடியாது, முடியாது.
ஏன் எப்போது என்னுடைய வார்த்தையை நான் மறுத்து பேசி விட்டேனோ?
ஏன்? ஆகையால் உனக்கு உனக்கு நான் ரதம் ஓட்ட முடியாது.
அப்படியா? ஓட்ட விட்டால் போடா, நானே ஓட்டிக்கிறேன், சண்டை போடுறேன்.
நீ கர்ணன் வெல்ல போவதும் இல்லை, நீ ஜெயிக்க
போடா.
போட புள்ளுருவி போட புள்ளுருவி.
போவதும் இல்லை. உள்ளுருவி.
சரி, இதோ நானே அதை ஓட்டுகின்றேன், சண்டை செய்கின்றேன். அண்ணனே அர்ஜுனராஜனே
மாமா அர்ஜுனா,
என்ன ஆச்சரியம்! அந்த கர்ணன் விட்ட நாகஸ்திரமானது என்னை கொல்ல வந்தது. தலைக்கு வந்து தலை முடியோடு போய்விட்டது மாமா.
ஆமாம்
எப்படி மாமா?
அர்ஜுனா, ரதத்தை பன்னெண்டு அங்குலம் பூமியிலே ஆழ்த்தி உன் சிரசுக்கு வந்தது. சிரசு முடியோடு செல்ல வைத்து விட்டு இனி உனக்கு எதிலும் வெற்றியே ஜெயம் உண்டாகட்டும்.
அப்படியா மாமா?
கர்ண மகாராஜனே,
கர்ணனுக்கே ஜே, கர்ணனுக்கே ஜே.
கர்ண மகாராஜனே, நீ நினைத்ததை போல் கர்ணனை கொல்லவில்லை.
நாகமே, சென்ற வேகத்திலே அர்ஜுனன் விட்டு கொண்டு விட்டாயா, அல்லது ரதம் ஓட்டிய கண்ணனையும் சேர்த்து கொண்டு விட்டாயா? நாகமே,
இருவருமே கொல்ல முடியவில்லை கர்ண மகாராஜனே.
கொல்லவில்லையா? ஏன் நாகமே?
அறியாமல் இருக்கக்கூடிய கடவுளாகிய கண்ணபிரான் இந்த பூமியிலே பனிரெண்டு அங்கலம் அந்த ரதத்தை ஆழ்த்தி விட்டார்.
கண்ணன் ஆய்த்தபடியினால்
ஆகவே அவன் தலையை கொண்டு வர முடியவில்லை. தலையில் இருந்த சிகரத்தை கொண்டு வந்திருக்கின்றேன்.
சிகரம் கொண்டு வர முடியவில்லை, சிகரம் தான் கொண்டு வந்திருக்க முடிகிறது. ஆகையினால்
மறுமுறை விட்டால் இருவரையுமே கொன்று இருவர் சிரத்தையும் கொண்டு வருகிறேன்.
நாகமே, மீண்டும் உன்னை என் கரத்தால் எடியே அர்ஜுனன் மீது விட முடியாது. என் தாய் எனக்கு அந்த மாதிரி ஓடி வந்தால் என்னை காண வேண்டும் என்ற போது மகனே கர்ணா, அர்ஜுனன் மீது ஒரு நாகாஸ்திரம் ஒரு ஒரு முறை தவிர மறுமுறை விடக்கூடாது என்றும், அர்ஜுனன் தவிர மற்ற நால்வரே கொல்லக்கூடாது இடத்தில் சத்தியம் இருக்கிறார்கள். நான் சத்தியம் கொடுத்திருக்கின்றேன். அற்போயிருக்காக என் தாய் கொடுத்த சத்தியத்தை மீறமாட்டியே. ஆகினால் உன்னை இதோடு என் கரத்தால் எட்டியே அர்ஜுன் மீது விட்டு நீ எங்க இடத்துல பிழைத்து போ, நாகர பிழைத்து போ.
கர்ண அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு நாளைக்கு ஒரு சொட்டு பாலை ஊற்றி என்னை வளர்த்தாய் அல்லவா? உனக்கு உதவாத நான் உயிருடன் வாழ மாட்டேன். உன் தேர்தட்டிலே என் உயிரை உயிரை விட்டு விடுகிறேன். என்னை ஏற்றுக்கொள்.
தெய்வமே, ஓ மருகதி முறை அறிய நான் என்ன செய்குவேன்?
ஹரி ஹரி முறை அறிய நானும் என்ன
ஓ மருகதி முறை அறிய நான் என்ன செய்குவேன்? அம்பரத்தில் பம்பரம் போல் கொண்டு ஆகினே.
யாகினே
ஒரு பெரிய மலையாய் நம்பியிருந்தானே.
நம்பியிருந்தானே.
இங்கு வருவதை எண்ணிடாமல் என்பார் பேசினானே. அந்த பாம்பு கணையா பலத்தினாலே நம்பி நிறுத்தே. அந்த பரசுராமர் கொடுத்த சாபம் கழித்து போச்சுவே. இந்த பார்த்தானோ என் முன்னே நின்று கெஜிக்கின்றானே. ஐயோ ஐயோ
அன்பு சார்ந்த தலைவர்களே, இதோ சில நேரத்தில் பகவான தர்ப்பணம் கொடுக்க போகிறார். இந்த வேளையிலே இதோ எங்கள் தந்தைக்கு கிருஷ்ணாப்பவர் கொள்ளிட்டவர்களும் அண்ணவர் பங்கும் மகளை மேடைக்கு வந்து கேட்டுக்கொள்கிறோம். அவங்க குளிச்சுட்டு வந்துருங்கண்ணா, கொல்லி போட்டுவங்க. ஈரா ஈரா ஆடியோட வாங்க.
மாமா, இப்பொழுது பானம் விடலாம் அல்லவா?
அர்ஜுனா தாராளமாக வீடு கர்ணன் மாண்டு விடுவான்.
அப்படியே ஆட்டம். அடே கர்ணா,
அர்ஜுனா,
நீயோ இந்த யுத்த பூமியிலே நிராயுதபானே இருக்கின்றாய். என்னிடம் இருக்கும் ஆயுதத்தை தருகிறேன், அதை வைத்து என்னிடம் போர் செய்யவா?
அர்ஜுனா, உன் கரை நம்பி நான் போருக்கு வரவில்லை. என்னையே நம்பி நெடும்பகை முடிக்க வந்திருக்கின்றியே.
விளக்கு சாமி விளக்கு.
முடிந்தால் என்னோட யுத்தம் செய்து பாயிலை என புறமதை கட்டி ஓடிவிடு அர்ஜுனா.
நான் ஓட வேண்டுமா? அடே கர்ணா, இனிமேல் உன் உயிர் உன் உடலில் இருப்பது இருக்க போவது கிடையாது. இப்பொழுது போர் விடுவேனோ கர்ணா உன்னை
விடுவேனோ கர்ணா ஒண்ணு விடுவேனோ.
விடுவேனோ கர்ணா உன்னை விடுவேனோ.
கண்டவரம் போல வித்தை இருக்கிற சித்தப்படி உன்னை நஷ்டப்படுத்தி கர்ணா. அடே கர்ணா,
அம்மா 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 அம்மா
மாமா, எல்லையற்ற பாய் உங்களுடைய தலைகளானது.
அம்மா.